தற்குறின்னு சொன்னதுக்கு மக்களை தற்குறின்னு சொல்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு விளக்கம் இது பண்ணியிருக்காரு.
தவெக தலைவர் விஜயின் விமர்சனம் குறித்து செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு திமுக முன்னாள் அமைச்சர் ponmudi பதிலளிக்காமல் சென்றுள்ளார்.
அன்பிற்குரிய சிவசங்கர் அவர்களும் என்பதை நன்றியோடு சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த விஜய் ஆட்சிக்கு வந்து நாங்கள் வந்து வண்டி டூ வீலர் கொடுப்போம், வீடு கொடுப்போம்லாம் சொல்லியிருக்காரு சார். தற்குறின்னு சொன்னதுக்கு மக்களை தற்குறின்னு சொல்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு விளக்கம் இது பண்ணியிருக்காரு.
ஏங்க, அவரை பொறுத்தவரையில் அவர் ஒரு கட்சி ஆரம்பிச்சுக்கிறாரு, எதனா சொல்லுவார். அவருக்கு என்ன கட்சியில் அரசியலில் என்ன வாக்குறுதிகளை கொடுக்க வேண்டும், எப்படி நிறைவேற்ற, அதெல்லாம் எப்படி நிறைவேற்ற போகிறோம்னு என்ன சொல்லியிருக்காரா? அவர் வாயில் வந்தது ஏதோ பேசிட்டு போகிறாரு, எழுதி கொடுத்ததை படிக்கிறவர் தான் அவர். சினிமா நடிகர் அப்படி தான் இருப்பார். பார்த்துக்கலாம்.
இந்த எஸ்ஐஆர் பணிகள் எப்படி சார்?
எஸ்ஐஆர் பணிகளெல்லாம் தமிழக முதலமைச்சர் ஆணையின்படி இங்கே இருக்கிற கழகத்தோழர்களெல்லாம் அந்த பணிகளை நாங்களும் மேற்பார்வையிட்டு கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்த எஸ்ஐஆர் பணிகளில் நாம் தலைவர் அவர்கள் முதலேயே சொல்லியிருக்கிறார், இது தேவையில்லை என்றும் சொன்னார். ஆனால் இவர்கள் நடத்துவதிலே நாமும் பங்கேற்று சிறப்பாக செயல்பட வேண்டும் என்றுதான் நாங்களும் நடத்தி கொண்டிருக்கிறோம். சிறப்பாக செயல்படும் அனைத்து கட்சிக்காரர்களும் அங்கே சென்று அதை வடிவத்தை அவர்கள் நிரப்பி அங்கே வாக்காளர் சேர்ப்பதில் செய்யலாம் என்றும் முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார். அந்த அடிப்படையில் இந்த பணிகள் சிறப்பாக செயல்படும்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.